வெம்பக்கோட்டை பட்டாசு ஆலை விபத்து தொடர்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. முக்கிய செய்தி, பட்டாசு ஆலை வெடிவிபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்த சம்பவ இடத்தில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் பட்டாசு ஆலை விபத்திற்கு மனித தவறே காரணம் என மாவட்ட ஆட்சியர் பேட்டியளித்த போது தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நிகழ்ந்த பட்டாசு வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்த நிலையில் பட்டாசு ஆலை விபத்து குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயராமன் இணைப்பில் காத்திருக்கிறார். ஜெயராமன், இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம். இன்று மதியம் சுமார் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விக்னேஷ் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த பட்டாசு ஆலையானது வந்து நாற்பது உரிமம் பெற்று சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட அறைகள் கொண்டு இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இன்று வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது மதியம் இந்த பட்டாசு வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட அறைகள் வந்து வெடித்து தரைமட்டமாயின. இதையடுத்து இந்த வெடி விபத்து குறித்து ஏழாயிரம் பண்ணை, கோவில்பட்டி, சாத்தூர் போன்ற தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களின் உடலை மீட்ட மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் சம்பவ இடத்தில் ஒன்பது நபர்கள் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த நபர்கள் சிவகாசி, சாத்தூர் உள்ளிட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் தற்போது உயிரிழந்துள்ளார். இதையடுத்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. வெடி விபத்து ஏற்பட்ட இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலனும் மதுரை சரக சிஐஜி ரம்ய பாரதி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் வெடி விபத்து எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து விசாரணையில் ஈடுபட்ட பொழுது இந்த விசாரணையில் இந்த வெடி விபத்துக்கு காரணம் மனித தவறாக மனித தவறு என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஒரு அறையில் நியமிக்க ஒரு அறையில் அனுமதிக்கப்பட்ட நபரை விட எட்டு பேர் பணி செய்ததன் காரணமாகவே இந்த வெடி விபத்து ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட விசாரணை விசாரணையில் மனித தவறுக்கு மனித தவறின் காரணமாக இந்த வெடி விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமை தலைமையில் விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் உத்தரவினை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் வந்து தெரிவித்து போயிருக்காங்க.
வெம்பக்கோட்டை பட்டாசு ஆலை வெடி விபத்து தொடர்பாக முதற்கட்ட விசாரணையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ஜெயராம்.